அன்பென்ற மழையிலே அகிலங்கள் அதிரூபம் தோன்றினானே வைகோளில் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ புகழ் மைந்தன் தோன்ற சிசுபாலன் தோன்றினானே அன்பென்ற மனையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபம் தோன்றினானே அதிரூபம் தோன்றினானே போர்கொண்ட பூமியில் ஓ காடு காணவே புகழ் மைந்தன் தோன்றினானே புகழ் மைந்தன் தோன்றினானே கல்வாரி மலையிலே கல்லொன்று போக்கவும் கருணை மகன் தோன்றினானே நூற்றாண்டு இரவினை நொடியோடு போக்கிடும் ஒளியாக தோன்றினானே நெஞ்சிலும் ஈரங்கள் கசியவே இறைபாலன் தோன்றினானே முக்காடு எங்கிலும் ஊக்காடு பூக்கவே புவிராஜன் தோன்றினானே அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நினையவே அதிரூபம் தோன்றினானே வைகோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே வந்தவன் மின்னினானே மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ புகழ்மைந்தன் தோன்றினானே ஏ கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சிசுபாலன் தோன்றினானே அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே அதிரூபன் தோன்றினானே வைகோலில் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே வந்தவன் மின்னினானே